வணக்கம் friends, welcome to Tamil 360. வாழைப்பழம் வகைகள், நன்மைகள் மற்றும் தீமைகள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூவம்பழம் நன்மைகள்: தசைகளின் ஆரோக்கியத்திற்கும் இரத்த உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் செரிமான கோளாறுகள் மற்றும் ஜீரண சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. தீமைகள்: மூச்சு திணறல் உள்ளவர்கள், சர்க்கரை நோயாளிகள், உடல் குளிர்ச்சியானவர்கள் இதை சாப்பிடுவது தவிர்ப்பது நல்லது. ரஸ்தாளி பழம் நன்மை: வயிற்றுப்போக்கை குணப்படுத்த ரஸ்தாளி பழத்தை பிசைந்து நீரில் கலந்து குடித்து வரலாம். தீமை: இதில் மருத்துவ குணங்கள் குறைவு என்பதால் இந்த வாழைப்பழத்தை அதிகம் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. மொந்தம் வாழைப்பழம் நன்மை: உடல் வறட்சி, உடலில் சக்தி அதிகரிக்கும், இரத்த உற்பத்தியை அதிகரிக்க, மஞ்சக்காமாலையை குணப்படுத்த உதவுகிறது. அதிகமாக சாப்பிடாமல் அளவாக சாப்பிடுவது நல்லது. தீமை: வாத நோய் உள்ளவர்கள் இந்த பழத்தை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. பேயன் வாழைப்பழம் நன்மை: வயிறு, குடல் புண், உடல் சூட்டை தணிக்க உதவுகிறது. வாரத்திற்கு 2 பழங்கள் சாப்பிடலாம். தீமை: உடல் குளிர்ச்சியானவர்கள் பேயன் பழம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. பச்சை அல்லது பச்சை நாடா வாழைப்பழம் இரத்த உற்பத்தி அதிகரிக்க, மலச்சிக்கலை சரி செய்ய உதவும். வாதம், ஆஸ்துமா, காசநோய் உள்ளவர்கள் பச்சை வாழைப்பழத்தை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. கற்பூரவல்லி மூளை வளர்ச்சிக்கு, இரத்த உற்பத்திக்கு, தலைவலி, தோலில் ஏற்படும் புண்கள் போன்றவற்றை சரி செய்ய உதவும். நேந்திர வாழைப்பழம் உடல் எடை அதிகரிக்க, வயிற்றில் உள்ள குடல் புழுக்களை அழிக்க உதவுகிறது. இதில் உள்ள அதிகளவு புரதம் உள்ளது. செவ்வாழைப்பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. கதலி மற்றும் எலைச்சி வாழைப்பழம் செல்களின் செயலை சீராக்க உதவுகிறது. எலைச்சி பழம் மலச்சிக்கலை சரி செய்ய உதவுகிறது. மற்றும் நவரை வாழைப்பழம், கருவாழைப்பழம், அடுக்கு வாழைப்பழம், வெள்ளை வாழைப்பழம். இந்த வகை பழங்களில் அதிகளவு நன்மைகள் இல்லை. ஆனால் இந்த பழங்கள் உடலுக்கு சில விதமான தீமைகளை கொடுக்கின்றன. எனவே இந்த பழங்களை குறைந்த அளவு சாப்பிடுவது நல்லது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் my channel.